தமிழகத்தினுடைய இன்றைய போக்கை இந்திய துணைக்கூடத்தினுடைய போக்கை நன்றாக புரிந்து கொண்டு அதை மீண்டும் இந்திய துணைக்கட்டத்திலே பாசிச போக்குகள் வளரவிடக்கூடாது என்பதை ஆழமாக கருத்திலே ஏற்றி இந்த தமிழ்நாடு பொது மேடையை பெரும் அறிவர்களை கொண்டு அமைந்திருக்கின்ற ஓய்வு பெற்ற ஓய்வு ஓய்வெழுந்த போதும் சரி பணி நிறைவடைந்த போதும் சரி மக்களுக்காகவே உழைக்க வேண்டும் என்று உறுதி எடுத்துக்கொண்டு ஓயாது உழைத்து வருகின்ற நீதியரசர் பரந்தாவன் அவர்களை வருது வருகின்றனர் தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ராமகிருஷ்ணன் அவர்கள் யாரும் அவர்களை வருக வரு விடுதலை கழகத்தினுடைய அண்ணன் குழந்தூர் மணி அவர்களை அறியாந்து முடியாது எப்பொழுதும் போர்க்களத்தில் இருப்பவர்கள் அவரை கிருஷ்ணா அவர்கள் சமூக விடுதலைக்காக பல ஆண்டுகளாக ஓயாவில் பாடுபட்டிருப்பவர் அவரையும் வருகிறோம் தோழர் செந்தவர்கள் இது துணை ஒருங்கிணைப்பாளராக இந்த தமிழ்நாடு பொது மடங்கினுடைய அமைப்புடைய தமிழ்நாடு உரிமையாளர்களே இருக்கிறார்கள் அவர்களின் மற்றும் தோழர்களை இது மிக மிக முக்கியமான காலகட்டம் தீர்க்கமான செயல்படிவு எடுக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அந்த வகையில் தமிழகத்தினுடைய தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரிகள் எல்லாம் இந்த தமிழ்நாடு பொதுமணியிலே இணைந்து முன்னின்று செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் நமக்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறார்கள் ஓய்வு பெற்ற நீதி அரசர் அவர்கள் அதற்கான கடுமுயற்சியை எடுத்துக்கொண்டு இந்த மேடையை அமைத்திருக்கிறார் எனவே இந்த அரசு இனி தொடர வேண்டுமா என்று உறுதி என்று வருகின்றதில் நடக்கின்ற தேர்தலில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை தெளிவாக அவர்கள் திட்டமாக எடுத்துரைக்க இருக்கிறார்கள் எனவே அனைவரையும் வரவேற்று நிகழ்ச்சி துவங்குகிறது நன்றி சமூக விடுதலைக்காக இடையறாமல் பாடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடியவரும் கிராமப்புறத்திலே இருக்கக்கூடிய பெண்களுடைய விடுதலைக்காக விமன் எம்பவர்மெண்ட் என்ற முறையில் தொடர்ந்து தொய்வராமல் கூறாமல் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடியவருமான அகில இந்திய அளவிலே முற்போக்கான செயல்பாடுகளுக்கு தொடர்ந்து ஆதரவும் ஒத்துழைப்பும் நல்கி வரக்கூடிய கிருஷ்ணா சாமி அவர்கள் இப்பொழுது உரையாற்றுவார் அருமை தோழர்களே இன்றைய தினம் மார்ச் இருபத்தி மூணு மாவீரர் பகத்சிங் அவருடைய தியாக நாள் தன்னுயிர் இந்து சுதந்திரத்திற்காக போராடி ஒரு மிகப்பெரிய ஒரு பதிவை சுதந்திர இந்தியாவில் விட்டு சென்ற ஒரு நாளாக இது இருக்கின்றது இந்த நாளை என்னை பொறுத்தவரை தேசப்பற்று மற்றும் இளைஞர் எழுச்சி நாளாக நான் உணர்கின்றேன் தொன்னூற்றி நான்கு ஆண்டுகளுக்கு முன்னதாக சுதந்திரத்திற்காக போராடி தன்னை அர்ப்பணித்து முழுமையாக நமக்காக கொடுத்து சென்றுள்ளார் இந்தியன் சுதந்திரத்துக்கான போராட்டத்தின் வரலாற்றில் அழிக்க முடியாத அடையாளத்தை பகத்சிங் உருவாக்கி சென்றுள்ளார் அவரது முடியாத அர்ப்பணிப்பு அச்சமற்ற போராட்ட உணர்வுகள் என்று ஒரு தனித்தன்மை இன்று நாம் இருக்கக்கூடிய அரசியல் சூழலில் பகத்சிங் அவருடைய இருப்பு என்பது மிகவும் முக்கியமானதாக இருக்கின்றது இன்று ஒரு பகத்சிங் அல்ல நூறு பகத்சிங்களை அல்ல நாம் அனைவருமே பகத்சிங்களுக்காக பரிணமித்து நமது பயணத்தை இந்த நாட்டை காக்கும் நோக்கோடு செலுத்த வேண்டிய ஒரு அவசர சூழலில் நாம் இருக்கிறோம் என்பதை உணர்ந்திருக்கின்றோம் உண்மையான தேசப்பற்றுக்கு அடையாளமான இவர் தன்னுடைய இறுதியான கட்டத்தில் சிறையிலிருந்து அவரை தூக்கிலிட அவரை அழைத்து விண்ணப்பம் என்னவென்றால் நான் காலனி ஆதிக்கத்திற்கு எதிராக போராடினேன் என்பது ஆனால் எனக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையும் சரியானது அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்னை தூக்கிலிடுவதை மட்டும் இல்லாமல் துப்பாக்கியால் சுட்டு என்னை என்னை தண்டித்துக் கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றார் அதே சமயம் அவர் காணும் இந்தியா என்பது அந்த கனவு இந்தியா என்பது பற்றி அந்த விண்ணப்பத்தில் உழைக்கும் மக்களை ஆங்கிலேய மற்றும் இந்திய ஒட்டுநிகள் சுரண்டிக் கொண்டிருக்கின்றன அந்த சுரண்டலில் இருந்து அவர்கள் விடுதலை பெற்றவர்களாக இருக்க வேண்டிய ஒரு நாடாக நான் பார்க்கின்றேன் என்று சொல்லியிருக்கின்றார் இந்திய ஒட்டுமிகள் என்று சொல்லக்கூடிய அந்த உணர்வு அந்த நிலை அந்த காலகட்டத்திலேயே இருந்ததை நாம் பார்க்கின்றோம் அது இது இப்பொழுது முழு வடிவத்தை எடுத்து இப்பொழுது நம்ம ஒரு ஒரு நிலையில் இருக்கிறதை நாம் பார்க்கின்றோம் இந்த ஒட்டுண்மையான பாஜக மோடி ஆட்சி என்பதை பற்றி தான் இந்த கருத்தரங்கை நாம் முன்னெடுத்து பார்த்து கொண்டிருக்கின்றோம் எனவே இந்த ஒட்டுமையை ஒட்டுமொத்தமாக ஒழித்து கட்ட வேண்டிய ஒரு தருணத்தில் இருக்கிறோம் என்பதை நாம் உணர்ந்திருக்கின்றோம் அதே சமயம் தேசப்பற்றுக்கு மாத்தட்டி கொண்டு தாங்கள் தான் சொந்தக்காரர்கள் என்று கூடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த மோடி கும்பல் பிஜேபி கும்பல் ஆர் எஸ் எஸ் கும்பல் அது அந்த போவியான ஒரு கருத்தியலை எவ்வாறு முன்னெடுத்து கொடுத்துக்கொண்டிருந்தார் என்பதற்கு உதாரணத்தையும் அதே சமயம் பகத்சிங்கு ஒரு ஏழு ஆண்டுகளுக்கு முன்னதாக சிறையில் இருந்த இந்த கும்பகனுடைய வழிகாட்டுதலை பின்பற்றக்கூடிய சர்வா சவாலக்கருடைய சிறையில் இருந்தபொழுது அவர் எழுதிய விண்ணப்பத்தை பார்த்தோமே என்றால் அவர் என்ன கூறினார் என்னை சிறையில் இருந்து விடுவித்து விடுங்கள் நான் வெளியில் வந்து கால்வி ஆதிக்கத்திற்கோ ஆங்கிலேயருக்கோ எதிராக நான் இனி போராட மாட்டேன் என்று அவருடைய காலில் சாஷ்டாங்கமாக விழுந்து கெஞ்சி கேட்டிருக்கின்றார் அது மட்டுமல்லாமல் நான் இனி ஆங்கிலேயருக்கு விசுவாசியாக நடந்து கொள்வேன் என்றும் அவர் கூறியிருக்கின்றார் இந்த பின்னணியில் வந்த இந்த குபல் தான் பற்றி பேசிக்கொண்டு நம்மை நம்மை வந்து குற்றவாளிகளாக விரோதிக தேச விரோதிகளாக நம்மை இனம் காட்டிக்கொண்டு நடவடிக்கை கொண்டிருக்கின்றார்கள் அருமை தோழர்களே மோடி ஆட்சி தொடரலாமா என்ற கேள்வி இந்த கருத்தரங்கில் ஒரு முக்கியமான கேள்வியாக வைக்கப்பட்டிருக்கின்றது பின்னணியில் நாட்டில் இப்பொழுது தற்பொழுது பகத்சிங் சாரி தற்பொழுது இளைஞருடைய நிலை என்ன அறுபத்தெட்டு சதவீதமான மக்கள் நமது மக்கள் தொகையில் உழைக்கும் வயதுடையவர்களாக பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்களாக இருக்கிறார்கள் என்பது ஒரு புள்ளிவரம் கூறுகின்றது இந்த மிகப்பெரிய மனிதவளத்தை உள்ளடக்கிய நமது நாட்டில் இளைஞருடைய நிலைமை என்னவாக இருக்கின்றது அவருடைய எதிர்காலம் இருந்த ஒரு எதிர்காலமாக எங்கு செல்வது என்ற புரியாத ஒரு நிலையில் அவர்கள் தவிக்க விட்டுவிட்டு இந்த ஆட்சியாளர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் இன்று கவனிக்க வேண்டியிருக்கின்றது அருமை தோழர்களே நான் மூன்று தத்து கருத்துக்களை மட்டும் சொல்லிவிட்டு அமர்கின்றேன் ஒன்று இந்த ஆட்சி தொடரலாமா என்பதற்கு கடந்த பத்து ஆண்டுகளில் ஒரு சின்ன காரணம் பாசிட்டிவாக எடுத்து யோசிக்கலாம் என்று ஒரு நல்ல காரியம் நடந்திருக்கிறதா என்று சிந்தித்து பார்த்தோமே என்றால் ஒரு காரியம் கூட ஒரு திட்டம் கூட ஒரு செயல் கூட இந்த ஆட்சியில் மக்களுக்கு நல்லது நடந்தது இல்லை என்றுதான் நாம் அறிவியிட்டு கூற முடிகிறது மாறாக மாறாக செயலிழந்து இருந்த நிலையில் மட்டுமல்லாமல் இவர்கள் மக்கள் விரோதிகளாக ஒட்டுமொத்தமாக நடந்தது என்றால் வழிபறி கொள்ளையர்களாக நடந்து கொண்டிருக்கின்றார்கள் இவர்கள் விலைவாசியை ஏற்றுவதன் மூலமாகவும் வரி விதிப்புகள் மூலமாகவும் பண பண பறி பணங்களை பணத்தை பறிப்பதன் மூலமாகவும் சட்டத்தை தங்களுக்கு சாதகமாக வளைத்துக் கொள்வதன் மூலமாகவும் மக்கள் சாதகமான சட்டங்களை மாற்றி அதை அமைத்துக் கொள்ளும் விதத்திலும் ஒட்டுமொத்தமாக அரசமைப்பு சட்டத்தையே மாற்றி அமைத்து முற்படும் அந்த முயற்சியிலும் இவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் அதற்கு காரணம் பொருளாதார குவியல் என்ற அந்த விஷயத்தில் அவர்கள் மிகவும் முனைப்பாக இருக்கின்றார்கள் வீட்டிலிருந்து வீட்டில் இருந்த அடுக்களையிலிருந்து ஆகாயத்தில் பழக்கும் விமான வரை ஊழல் அதாவது சமையல் நிர்வாகியிலிருந்து உப்புக்கு ஜிஎஸ்டி போடுவதிலிருந்து ரஃபேல் என்ற நம் அந்த பாதுகாப்புக்காக வாங்கப்பட்ட விமான வரையிலான ஊழலை நாம் பார்க்கின்றோம் அதே போல தனிநபர் என்ற வகையில் பாதுகாப்பு இழந்து தனிநபரிலிருந்து ஒட்டுமொத்தமாக பாதுகாப்புக்காக இருக்கக்கூடிய அமைப்புகள் அது இன்கம் டாக்ஸ் வருவாய்த்துறையாக இருக்கட்டும் இருக்கலாம் அல்லது அமலாக்கத்துறையாக இருக்கட்டும் இந்த அமைப்புகள் அதனுடைய அதிகாரத்தை பறித்துவிட்டு இன்று அவர்கள் மக்களை மக்களுக்கு எதிராக அவர்களை விட்டு அவர்களை தாக்கும் ஒரு நிலையில் ஏனென்றால் அந்த வழிபடியின் தடங்களாக இருக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் கேள்வி கேட்பவர்கள் யாராக இருந்தாலும் எதிர்கட்சியாக எவராக இருந்தாலும் குற்றவாளிகளாக சித்தரித்து அவர்களை தாக்கும் ஒரு நிலையில் நடந்து கொண்டிருக்கிறார்கள் அதே போல ஒரு வீட்டு என்ப ஒரு குடும்பம் என்பது ஒரு ஒரு அடிப்படையான ஒரு நிர்வாகம் என்று சொல்வோம் அதனுடைய ஸ்திரத்தன்மை இன்று ஒட்டுமொத்தமாக ஆட்டம் கண்டுவிட்டது அனைவருப்பமான ஒரு நிலை ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தை கல்வி என்பது இன்று ஒரு தரம் தாழ்ந்த கல்வியை அடையக்கூடிய ஒரு மோசமான நிலைமைக்கு தள்ளப்பட்ட ஒரு சூழல் குழந்தையிலிருந்து அந்த குடும்பத்தில் உள்ள இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாத ஒரு சூழலில் இருந்து உழைத்து கொண்டிருந்த பெரியவர்களுக்கு இப்பொழுது உழைப்புக்கான வருமானம் இல்லாத ஒரு நிலையிலிருந்து வறுமையை மட்டும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அதிகபட்சமான குடும்பங்கள் இன்று நிலை குறைந்து போயிருக்கக்கூடிய நிலையை பார்க்கின்றோம் அது மட்டுமல்லாமல் உனக்கு தகர்க்கப்பட்டிருக்கின்றன புல்டோசரால் இடிக்கப்பட்டிருக்கின்றன ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூன்றாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நான்கு வீடுகள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் மட்டுமே இடிக்கப்பட்டிருக்கிறது என்று புள்ளிவரம் கூறுகின்றன ஆக ஒவ்வொரு நாளும் இருநூற்றி தொண்ணூத்தி நாலு வீடுகளில் இடிக்கப்படுகின்றன ஒவ்வொரு மணி நேரமும் அதில் ஏராளமான லட்சக்கணக்கான குடும்பங்கள் வீதிக்கு வந்து விடப்படுகின்றார்கள் என்பது சொல்லப்படுகிறது அது மட்டுமல்லாமல் வெறுப்புணர்ச்சியில் புல்டோசர் அழித்து இடிக்கக்கூடிய ஒரு கலாச்சாரம் இப்பொழுது எது சகஜ வெகு சகஜமாக நடந்து கொண்டிருக்கின்றன ஆக இந்த குடும்பம் என்ற அந்த அடிப்படை நிறுவனமே இன்று ஆட்டம் கண்ட ஒரு சூழல் அது ஒருவர் இருவர் அல்ல ஒட்டுமொத்தமாக இந்த நாட்டில் உள்ள அதிகபட்சமான மக்களுடைய நிலை இது நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது என்ற ஒரு அபாயகரமான ஒரு சூழலில் இருக்கின்றோம் அதே போல பொது நிறுவனங்கள் குடும்ப குடும்பம் என்ற நிறுவனத்திலிருந்து பொது நிறுவனமான எல்ஐசி என்று சொல்லக்கூடிய ஒரு சாதாரண மக்களுக்கு ஆதரவாக இருந்த அவர்களுடைய பங்கு பங்குகள் பங்கு பங்குகளை விற்பதிலிருந்து விமானம் துறைமுகம் என்று அனைத்தையும் தனியாருக்கு தாரை பார்க்கக்கூடிய ஒரு சூழலை நிறுவனங்களும் அனைத்து கட்டமைப்புகளும் இன்று ஆட்டம் கண்டுவிட்ட ஒரு சூழலை நாம் பார்க்கின்றோம் எனவே அருமை தோழர்களே நாம் மோடி ஆட்சி தொடரலாமா என்ற கேள்விக்கு பதில் நாம் எங்கு போய் தேட வேண்டாம் நாம் இருக்கக்கூடிய நமது குடும்பத்திலிருந்து வீட்டிலிருந்து நமது சுற்றுப்புறங்களில் இருந்து அவர்களுடையடிக்கூடிய ஒரு நிலையை பார்க்கின்றோம் விலைவாசி கூட ஊழல் செய்யக்கூடிய ஒரு கை தேர்ந்தான் செய்ய முடியும் என்பதை நடத்தி காட்டிக் கொண்டிருக்கிறார்கள் அருமைத் தோழர்களை நான் புள்ளி வர்த்தக போகவில்லை அதை பல கட்டங்களில் நாம் கேட்டிருக்கின்றோம் அது பட்டினி குறியீட்டாக இருக்கட்டும் வளர்ச்சி குறியீடாக இருக்கட்டும் ஜனநாயகத்தினுடைய தன்மையினுடைய குறியீடாக இருக்கட்டும் அனைத்திலும் இந்தியா இப்பொழுது பின்தங்கிய ஒரு சூழ்நிலை பார்க்கின்றோம் நூற்றி மூன்றாவது நூற்றி நாற்பதாவது நூற்றி இருபத்தி ஆறாவது என்று நமக்கு இன்னும் ஒரு மூணு நாலு நாடுகள் மட்டும்தான் இருக்கின்றன அந்த நிலைமைக்கு நாடு வந்து சேர்ந்து விட்ட ஒரு அவல அவலமான ஒரு சூழலில் நாம் இருக்கின்றோம் எல்லாவற்றிற்கும் மகளும் சூட்டு வகையில் இருக்கக்கூடிய ஒரு நிலை என்னவென்றால் பெண்கள் வாழ தகுதியற்ற நாடாக மாறிவிட்டிருக்கின்றது இந்தியா விட ஒரு கேவலமான ஒரு சூழலையும் நாம் எதிர்கொள்ள தேவையில்லை பெண்கள் வாழ தகுதியற்ற நாடு பாதுகாப்பற்ற நாடு என்று சொல்லக்கூடிய உலக இருந்த அறிக்கையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய நம்ம இந்தியாவை இங்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார்கள் இந்த ஆட்சியாளர்கள் எனவே அருமைத் தோழர்களே இதெல்லாம் யாருக்கு நடக்கிறது இஸ்லாமியர்களுக்கு கிறிஸ்துவர்களுக்கும் தலித்துகளுக்கு மட்டும் நடக்கிறது என்ற ஒரு பொய் பிரச்சாரத்தை அல்லது பொய்யான புரிதலை ஒரு அர்த்தத்தை நாம் எடுத்துக்கொண்டு சென்று என்பது பொதுவான ஒரு நிலையாக இருக்கின்றது ஆனால் இந்த புள்ளி விவரங்களில் எல்லாவற்றிலும் அதிகமான பங்கை வகிக்கக்கூடியவர்கள் பகுதியை வகிக்கக்கூடியவர்கள் இந்து மக்கள் என்பதை புரிய வேண்டும் ஏன்னால் ஆகவே நாம் அனைவருக்குமான ஒரு சூழ்நிலையில் இந்த ஆட்சியாளர்கள் மிக மோசமான ஒரு நிலைக்கு தள்ளப்பட்ட ஒரு நிலையில் நாம் இந்த ஆட்சியை தொடர விட என்பதில் நாம் தெளிவாக இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் வரக்கூடிய இந்த பத்தொன்பதாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் என்பது ஒரு திருப்பு முனை தேர்தல் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த தேர்தலில் அது எங்கு வந்து மேலே நான் சொன்ன அத்தனை விஷயங்களும் எது வந்து முடிய போகிறது என்றால் நமது குழந்தைகளின் மேல் வந்து முடிய போகின்றது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் நமது குழந்தைகள் நமது பேர குழந்தைகள் இவர்கள் மீது வந்து விடியக்கூடிய இந்த அத்தனை அவலங்களும் தடுக்கப்பட வேண்டும் நிறுத்தப்பட வேண்டும் என்ற ஒரு அவசர சூழலில் அவசிய சூழலில் நாம் களம் காண வேண்டிய ஒரு சூழல் இருக்கின்றது அண்மை தோழர்களே எனவே இந்த மோடி ஆட்சியை தூக்கி தூக்கிய வேண்டும் அரசின் சித்தாந்தத்தை நாம் வேதருக்க வேண்டும் நமது அரசாங்கின் சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் மக்களை நமது நாட்டை மீட்டெடுப்போம் என்று சொல்லி சென்னையிலேந்து இந்த கருத்தரங்கிற்கு பங்கேற்று தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்ய வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக நம்முடைய தொடர் வேண்டுகோளை புறக்கணிக்க முடியாமல் உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் அதை பற்றி பெரியமும் கவலைப்படாமல் மிகவும் பரபரப்பாக இருக்கக்கூடிய இந்த கோவையிலே எதிர்வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் குறித்து தன்னுடைய தெளிவான கருத்துக்களை எடுத்துரைப்பதற்காக சென்னையிலே இருந்து நீதியரசர் அரி பருந்தாமன் அவர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள் அவசர நிமித்தமாக அவர் உடனடியாக சென்னை செல்ல வேண்டியிருக்கின்ற காரணத்தினால அவர் உடனடியாக விமான நிலையத்திற்கு செல்ல வேண்டிய ஒரு இக்கட்டான அவசர சூழ்நிலை இருக்கின்ற காரணத்தினால இப்பொழுது அவர்கள் நம்முடைய உரையாற்றுவார்கள் அறி பரந்தாமல்வர்களை பற்றி நான் அறிமுகம் அதிகமாக சொல்ல வேண்டிய தேவையில்லை தமிழ்நாட்டிலே கலக்கிய போராட்டத்தை நாம் அறிவோம் ஜல்லிக்கட்டு போராட்டம் அந்த ஜல்லிக்கட்டு போராட்டம் எப்படி முடியும் எந்த அடிப்படையிலே அது முடிவடையப் போகிறது என்று தமிழகம் மாத்திரமல்ல அந்த இந்திய துணை கண்டம் மாத்திரமல்ல அகில உலகமும் எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த சூழ்நிலையில நேரடியாக களத்தில் இறங்கி மக்கள் நீதியரசராக இருக்கக்கூடிய ஐ பரந்தாமன் அவர்கள் அவருடைய சட்ட நுணுக்கங்களை தெளிவாக மக்களுக்கு செய்ய வைத்து அந்த போராட்டத்திற்கு ஒரு நிறைவையேற்றி திறந்து வரலாற்றிலே இடம்பெறுப்பவர் என்பதை நீங்கள் அறிவிக்கிறார் இளம் வயதிலே இருந்து முகாமிலே ஒரு கள நேரடியாக இருந்து தலகத்தராக இருந்து செயலாற்றியவர் இருந்து மேலே இருந்து கீழே மக்களை பார்த்தவர் அல்லவர் மக்களில் ஒருவராக இருந்து மிக உயர்ந்த வந்த அந்த நீதியரசர் இப்பொழுது நம்முடைய மிக விரிவாக தன்னுடைய கருத்துக்களை உரையாற்றுவார்கள் திரு அரி பனந்தராமன் அவர்கள்